ஐரோப்பிய நாடுகளில் வந்து சட்டவிரோதமாக குடியேறுகின்ற எண்ணிக்கை அதிகரித்து அதால் வந்து இந்த அசைலம் என்று சொல்லப்படுகின்ற அகதிகள் அந்தஸ்து கோருகின்ற எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கின்றது. அதில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட one point one four million அகதிகள் அந்தஸ்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது நாடாக வந்து மூன்று லட்சத்தி முப்பதினாயிரம் அகதிகள் அந்தஸ்து கோரப்பட்டிருக்கின்றது ஜெர்மனியில். ரெண்டாவது நாடாக பிரான்ஸ் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதினாயிரம் அகதிகள் அந்தஸ்து கோரப்படுகின்றது. இதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிரான்ஸ் அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் திடீரென ஒரு அதிரடியான சட்ட நடவடிக்கையை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. அது என்ன விஷயம் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரான்ஸில் வந்து ஒலிம்பிக் நடக்க போகுது. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கின்ற ஒலிம்பிக் வந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி மட்டும் போக போகுது. இதால் வந்து பிரான்ஸ் அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அந்த பிரான்ஸ் நகரத்தை வந்து சுத்தமாக வச்சிருக்கணும், அழகாக காட்டணும். ஏனெண்டா தெரியும் உங்களுக்கு, எல்லா நாடுகள்லையும் இருந்து ஒலிம்பிக் கண்டாலே வந்து நிறைய என்ன சொல்கிறது உல்லாச பயணிகள், மற்றது அந்த இதை ஒலிம்பிக்கை பார்க்குறதுக்கண்டே நிறைய பேர் வருவினம் அந்த நாட்டுக்கு. இதால் வந்து கடந்த சில வருடங்களாக வந்து நிறைய ரினோவேஷன் ஒர்க் எல்லாம் எல்லா இடமும் பிரான்ஸில், அதுவும் குறிப்பாக பாரிஸில் நடந்து கொண்டிருக்குது உங்களுக்கு தெரியும். அதால் நிறைய போக்குவரத்துகள் தடைப்படும், ரயில் எல்லாத்தையும் நிப்பாட்டுவாங்க, பஸ் எல்லாத்தையும் ஒழுங்காக அந்த பயணங்கள் வந்து மேற்கொள்வது கடினமாக இருக்கும். மற்ற நிறைய இடங்களில் ரோடெல்லாம் வந்து இந்த புனரமைப்பு செஞ்சு கொண்டு இருந்தவங்க. ஏன்னா அந்த சிட்டியை வந்து ஒலிம்பிக்கு முதல் அந்த நிறைய நாடுகள் பாரிஸுக்கு வர்றதுக்கு முதல் பாரிஸை வந்து ஒரு நல்ல ஒரு அழகாக வந்து கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் இந்த அரசாங்கம் இப்போ என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அரசாங்கத்துக்கு இருக்கிற அடுத்த சவாலாக இருக்கிறது இந்த பாரிஸில், அது பிரான்ஸில் பாரிஸ் நகரில் இருக்கிற இந்த சட்டவிரோத குடியேற்றங்களால் இருக்கிற மக்கள். அதாவது குறிப்பாக வந்து சொல்ல போனால் வந்து இந்த தெற்காசிய நாடுகளில் இருந்து, மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து, ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வர மக்கள் அகதிகளாக வர சட்டவிரோதமாக குடியேற வந்து என்ன செய்யணும்டா, ரயில்வே ஸ்டேஷனுக்கு கீழே, பாலங்களுக்கு கீழே, பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் வந்து சின்ன சின்ன முகாம்களை அமைச்சு அதுலேயே தங்கினோம், இல்லை ரோட்டோரங்களில் தூங்கினோம், ரயில்வே ஸ்டேஷனில் தூங்கினோம். அது ஒரு பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதால் வந்து பிரான்ஸ் அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அவை எல்லாரையும் வந்து இந்த பிரான்ஸ் இந்த பாரிஸ் நகரை விட்டு வேறு இடங்களுக்கு வந்து அவையை கொண்டு சேர்க்கிற நடவடிக்கையில் இறங்கி இருக்குது. இந்த முகாமில் தங்குறாக்கள் மட்டும் இல்லாமல் வந்து விசா இல்லாமல் வந்து பாரிஸ் நகரத்தில் சுற்றி கொண்டிருக்கிற ஆக்களோ, இல்லாட்டி வீடுகள் இல்லாமல் வந்து இருக்கிற ஆக்களோ, இல்லை இந்த விசா இல்லாமல் வேலை செய்கிற ஆக்களோன்னு சொல்லி எல்லாரையுமே வந்து பிடிச்சு பிடிச்சு வேறு இடங்களுக்கு அனுப்பினோம். எங்கே அனுப்பினோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மத்திய பிரான்ஸில் இருக்கிற இடத்துக்கும் இல்லை மற்றது மேற்கு பிரான்ஸில் இருக்கிற இடங்களுக்கும் அதையும் சேர்த்து கிட்டத்தட்ட பத்து இடங்களுக்கு வந்து பாரிஸை விட்டு வெளியில் அனுப்பி கொண்டிருக்குது. இதால் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் முடிஞ்ச அளவு வந்து இந்த பாரிஸ் நகரத்தை வந்து சுத்தமாக்குறதுக்கு வந்து அரசாங்கம் முயற்சி செஞ்சு கொண்டிருக்குது. இந்த விடயத்தில் வந்து பார்த்தா இன்னும் ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இவன் கொண்டு போய் விடுற இடங்கள்ல இருக்கிற அந்த நகரங்கள்லையோ இல்லை அந்த கிராமங்களில் இருக்கிற மேஜராக்களுக்கு வந்து எந்த ஒரு முன் அறிவித்தலும் இல்லாமல் தான் இவையை கொண்டு போய் வந்து அங்கங்கே இறக்கினோம். அதால் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த மேஜராக்கள் வந்து இப்போ கடும் கோபத்தில் இருக்கணும் பிரான்சின் அரசாங்கத்தின் மேலே. என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னால் அங்கே கொண்டு போய் இறக்குற ஆட்களுக்கு கிட்டத்தட்ட அரசாங்கம் வந்து ஒரு மூன்று கிழமை தான் அவைக்குரிய பொறுப்பை ஏற்கும். அதாவது அவை இந்த சாப்பாடோ இல்லை தங்குமிட வசதிகளை வந்து கிட்டத்தட்ட மூன்று கிழமைக்கு தான் மேற்கொள்ளும். அதுக்கு பிறகு அவை அப்படியே விட்டுட போகுது. அடுத்தது வந்து இந்த கொண்டு போய் சேர்க்கிற இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரான்சின் ஒரு அவைன்ற தனித்துவம், அதாவது வந்து ஒரு சர்வதேச மக்களை பார்க்காத அவை ஒரு தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிரான்சில் கலாச்சாரம் மட்டுமே இருக்கிற இடங்களாக தான் இருக்குது. அது அதில் வந்து திடீரென இந்த சர்வதேச மக்களை வந்து இருக்கும்போது அங்கே கலாச்சாரங்களில் மற்ற மதங்கள்ல எல்லாம் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு இருக்குன்னு சொல்லி தான் இந்த பிரான்சின் மேஜராக்கள் மற்ற இடங்கள் இந்த மேஜராக்களுக்கு வந்து இப்போ கடும் கோபத்தில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் மூன்று மாதத்துக்கு வந்து மூன்று கிழமைக்கு வந்து சாப்பாடுகள் தங்குமிடத்தை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அவையை வெளியில் விட்ட உடனே அவ வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இல்லது அவைன்ற செலவுகளுக்கு இல்லை உணவுகளுக்காக வந்து என்ன செய்ய போயணும்டா நிறைய குற்றச் செயல்களில் ஈடுபடுறதுக்கான சாத்தியம் இருக்குது. இல்லது மற்ற அங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தலையடியாக அந்த விஷயம் பெறப்போகுது அப்படின்னு சொல்லி தான் இப்போ அவையெல்லாம் வந்து அரசாங்கத்தோட வந்து பிரச்சனையில் ஈடுபட்டு நிற்கணும். ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த விஷயத்தை வந்து தாங்கள் இந்த ஒலிம்பிக்கு ஆக வந்து செய்ய இல்லை, நிறைய காலமாகவே இந்த திட்டத்தை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் நினைச்சு கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியும், இது வந்து ஏற்கனவே தங்களோட திட்டத்தில் வந்து இருந்த ஒரு விஷயம், அதனால தான் இப்போ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லியும். ஏன்னு சொன்னால் பிரான்ஸில் உங்களுக்கு தெரியும் வந்து எல் அகதிகள் வந்து எக்கச்சக்கமாக வந்ததால் பிரான்ஸ் நகரத்தில் அதாவது பாரிஸில் வந்து நிறைய மக்கள் தொகை அதிகரித்து கொண்டிருக்குது. அதே நேரம் வந்து பிரான்சின் மற்ற நகரங்களில் வந்து மக்கள் தொகை வந்து கணிசமான அளவில் குறைஞ்சு கொண்டிருக்குது. ஏனெண்டா எல்லாரும் வந்து வேலை வாய்ப்புகள் தேடி பிரான்ஸ் நகரத்துக்கு பாரிஸ் நகரத்துக்கு வாரதும், மற்றது வந்து சர்வதேசத்திலேருந்து வர அகதிகள் வந்து அங்கே பெருகி கொண்டு போகிறதாலேயும் வந்து பிரான்ஸ் வந்து பிரான்ஸில் வேலை வாய்ப்புகளோ இல்லது தொழில் வாய்ப்புகள் வீடுகள் இதுகளெல்லாம் வந்து கிடைக்காம பெரிய ஒரு கஷ்டமாக இருந்துருக்கு இந்த பாரிஸில். அதால் வந்து மற்ற இடங்களில் வந்து இவைய கொண்டு போய் அங்கே விடைகளை வந்து அங்கத்த மற்ற இடங்களில் உள்ள மக்கள் தொகையை வந்து அதிகரிப்பதன் மூலம் அங்கே ஏன்னு சொன்னால் அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸின் ஏனைய பகுதிகளில் வந்து மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதாலையும் எல்லா மக்களும் பாரிஸுக்கு நோக்கி வாரதாலையும் அங்கே உள்ள தொழில் வாய்ப்புகள் எல்லாம் குறைஞ்சி அங்கே உள்ள கடைகள் எல்லாம் மூடப்பட்டு அங்கே உள்ள ரெஸ்டாரண்ட்ஸுகள் சாப்பாட்டு இடங்கள் எல்லாம் மூடப்பட்டு அங்கே உள்ள மற்ற மற்ற இடங்களில் உள்ள இந்த வியாபாரங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதால் வந்து இவையை கொண்டு போய் அங்கே விடுறதால வந்து திருப்பியும் அங்கே மக்கள் தொகையை வந்து ஒரு அளவான இதில் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறதால வந்து அங்கே திருப்பி அந்த பிஸ்னஸ்கள் எல்லாத்தையும் திறக்கலாம், இல்லை மக்கள் அங்கேருந்து திருப்பி இங்கே வராமல் செய்யலாம், அங்கேயே நிறைய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கலாம் என்று தான் பிரான்சின் அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு காரணமாக வந்து சொல்லுது. இந்த ஒரு அதிரடி நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் பாரிஸில் நடக்க இருக்கிற இந்த ஒலிம்பிக்காக தான் நடக்குது அப்படின்னு சொல்லி மற்ற மற்ற மேயராக்கள் வந்து குற்றம் சாட்டி இருந்தாலும் அரசாங்கத்தை அரசாங்கம் சொல்கிற பதில் வந்து தூர நோக்கு பார்வையாக தான் இதை வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா சொல்லி இருக்குது. இதே நேரம் வந்து இது பிரான்ஸில் மட்டும் நடக்கல, கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சைனாவில் வந்து நடந்தது, பீஜிங்கில் வந்து ஒலிம்பிக் போட்டி நடந்தது. அந்த டைம் வந்து சைனா கூட வந்து கணிசமான அளவு மக்களை அகதிகளை வந்து அவை சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பி இருக்குது, இல்லது சைனாவில் உள்ள வேறு நகரங்களுக்கு அவையை வந்து இடம் மாற்றி இருக்குது. இப்படி ஒரு நடவடிக்கையை வந்து சைனா அரசாங்கம் வந்து மேற்கொண்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரேசிலில் ஒலிம்பிக் நடக்கையையும் பிரேசில் அரசாங்கமும் இதை தான் செஞ்சது. அவை தலைநகரத்தில் இருந்த அகதிகளை வெளியேற்றி மற்றது அவை இந்த சொந்த இடத்துக்கு எல்லாம் அனுப்பி இப்படி ஒரு பெரிய நடவடிக்கையை செஞ்சது. இப்படி நிறைய நாடுகள் வந்து இப்படியான நடவடிக்கையை வந்து மேற்கொண்டிருக்குது. அதே தொடரில் தான் இப்போ பிரான்ஸும் வந்து இந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்குது. நான் இந்த விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் எங்களுடைய ஈழ தமிழ் மக்கள் வந்து லட்சக்கணக்கில் வந்து பிரான்ஸில் இருக்கணும். அதுலேயும் நிறைய பேர் அகதிகளாக வந்து இருந்து கொண்டிருக்கணும். வந்து இனிமேல் அவைக்கு விசா எல்லாம் கிடைக்காம வந்து மிக கஷ்டப்பட்ட நிலைமையில் வேலைகளுக்கெல்லாம் செல்றதுல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து அவ வேலையில் எங்கேயாவது வந்து பிடிபட்டாலோ இல்லை விசா இல்லாமல் பிடிபட்டாலோ வந்து அவைக வந்து பிரான்ஸின் வேறு இடத்துக்கு, இடம் தெரியாத இடத்துக்கு வந்து மாற்றப்படுறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இல்லை அவர்கள் வந்து திரும்ப இலங்கைக்கு அனுப்புறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இல்லை அது வந்து அரசாங்கத்தில் மற்ற இது சம்பந்தப்பட்ட சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ அவதானமாக இருக்கணும். ஏனெண்டா எக்கச்சக்கமான காசுகளை எல்லாம் செலவழித்து ஊர்லேருந்து உழைக்கணுமென்ற ஒரு கனவோட வந்து வந்திருப்பீங்கள். சும்மாவே வந்து இப்போ அரசாங்கம் வந்து பிரான்ஸில் இல்லை மற்ற யூரோப் நாடுகளையும் வந்து பிடிச்சு கொண்டிருக்கிறதால வந்து இந்த ஒரு காரணத்துக்காக வந்து இன்னும் அதிகமான இந்த இந்த அதிரடி நடவடிக்கையில் வந்து பிரான்ஸ் அரசாங்கம் இறங்கி இருக்குது. ஸோ இது கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஸோ தேவையில்லாத குற்றச் செயல்கள்லையோ இல்லை தேவையில்லாத விடயங்களையோ வந்து ஈடுபடாமல் வந்து கவனமாக இருந்து உங்களுடைய உடல் நலத்தையும் உங்களுடைய உழைப்பையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிற வேண்டிய நேரம் இந்த நேரம். ஸோ இந்த ஒரு விடயம் வந்து நான் பார்த்த உடனே உங்களோட ஷேர் பண்ணுவோம்னு தான் இந்த ஒரு காணொலியை மேக் பண்ணுறேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து ஃப்ரான்ஸில் இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து இப்படியான பயனுள்ள தகவல்களை காணொலியாக பார்க்குறதுக்கு வந்து கார்த்திக் ஹைலைட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் நீங்கள் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஆதரவு தாரீங்கன்னு சொல்லி இன்னும் நிறைய காணொலியில் உங்களுக்காக வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கும் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.